என் ஊர் பக்கம் வந்து பாடுறா அப்படிமா வெங்கடேஷ், இருறா இருறா உடனே நானும் வச்சுக்கிறேன்.
பரவாயில்ல, இப்படி பிடிச்சுக்கிடுவான், பிடிச்சு ஆட்டுவான், வண்டி கூட முடியாது, வளையும். வண்டி போகுது, வண்டி போகுது, வண்டி போகுது அப்படிமா.
இப்படி நீச்சல் தெரியாம தூக்கி கார் கிணத்துல போடுவாங்க. அந்த கார் தான் கதறுவோமே.
உண்மைக்கு அடி என்ன அடி வாங்கிருக்குமா?
1000 ரூபாய்க்கு போடணும். 1000 ரூபாய்க்கு போடணுமா? நாங்கெல்லாம் ஓசி.
தேவையான வைப்பு உண்டு. ஆனா
பேடிஎம்மில் 1000 ரூபாய் பெறப்பட்டது.
பெட்ரோல் பங்க் கூட இவ்வளவு அழகா வச்சிருக்காங்க மீன் தொட்டியோட. கலக்கலா கிடக்குப்பா. இப்படி ஒரு சிஸ்டம் வீடியோ ஒன்று போட்டு ரெடி பண்ணலாம் சரியா? எவ்வளவு மீன் நல்லா இருக்கு எனக்கு.
பத்தடி கொஞ்சம் கட்டிய மாதிரி இருக்கு. அடிப்பா வத்த கொண்டா அடிக்க மாதிரி இருக்கு.
வாட்டு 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 வாட்டு.
பார்க்கிங் இவ்வளோ தூரம் தள்ளி போட்டாங்க.
இது இன்னும் நடக்குது. இது எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க?
உள்ள ஏதாச்சும் எடுக்கிற மாதிரி இடத்துல பார்த்து போட்டு,
ஆமா,
இதுல ஏதாச்சும் எடுக்கிற மாதிரி இடத்த பாருங்க.
முன்னாடியே போடு, ரொம்ப தூரம் தள்ளி போட வேண்டாம்.
நானா தான் போட மாட்டேன், நானா தான் போட மாட்டேன்.
இந்த காருக்கு பின்னாடி விடு, இந்த காருக்கு பின்னாடி விடு.
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சூரசம்ஹாரம் பார்க்க வந்திருக்கிறேன். ஆனால் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அப்பா கண்ணுக்கடங்காத கூட்டம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே. அவ்வளோதான். ஆனால் வேறு லெவலில் இருக்குது பார்க்க, கண்ணு ஒத்தாது, ரெண்டு கண்ணு அந்த அளவுக்கு சும்மா. அதில் எப்படி நாங்கள் இப்போ மதியம் 12 4 மணிக்கு மேலே தான் நிகழ்ச்சி நடக்கும், அந்த மாதிரி இருக்குது. வந்து பாருங்கள், லைவாகவே பாருங்க. இல்லைன்னா எப்பயாவது ஒரு டைம் உங்களுக்கு வாய்ப்பு கிடை
அது கூட சாப்பிட்டு
போய் சாப்பிட்டு வாடே போடே. யார் வேணாம், ஒரு டைம் கூட அண்ணா சாப்பிடலையா?
இந்த போது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மேல மாட்டிதான்.
போலாமா?
இது
அப்பா கூட்டத்தை பாடுறா, நீ நிக்க வேண்டியதான் பரவாயில்ல. விடிய விடிய
அடைச்சு போட்டிருக்காங்க, உள்ள உள்ள அடைச்சு போட்டிருக்காங்க. இதுல பாத்ரூம் எல்லாம் மேலே இருந்து
மாப்பிள இங்கதான் சூரசம்ஹாரம் நடக்கல, கடல் வந்துருச்சு. எல்லாம் கைவடிங்க.
கடல்ல அழகா கத்தியா
அலை இல்லையே, இருக்கே இன்னைக்கா?
கொத்து எல்லாம் இருக்காது. ஆமா.
நமக்குலாம் பலத்த பாதுகாப்பு இருக்கு, போலீஸ் பாதுகாப்பு. அப்படியே ஜூஸை குடிச்சிட்டு அந்த டெக்கரேஷன்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு வருவோம். நல்லா டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக இருக்குது. பலத்த பாதுகாப்புலாம் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க, போலீஸ் பாதுகாப்புலாம் மக்களுக்கு. கோவில் பிரகாரத்தை சுற்றி உள்ள அந்த கடலோர பகுதியை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நமக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் டெலிகாஸ்ட் பண்ண மாதிரி ஒரு எல்இடி ஒன்று கொடுத்துருக்காங்களா, அதில் தான் நமக்கு அபிஷேகம் பண்ணுறது எல்லாம் காமிக்கிறாங்க. அப்புறம் ஏன்னா இந்த இவ்வளோ கூட்டத்தில் எல்லோரும் பார்க்க முடியாதுல்ல, அதனால இந்த மாதிரி அங்கங்கே டிவி மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் தான் நம்ம லைவ் டெலிகாஸ்ட் பார்க்கணும். அவ்வளோ கூட்டம் இருக்குது.
முருகர் இங்கேருந்து அலங்காரம் பண்ணி நமக்கு இந்த ஸ்டேஜ் இருக்குல்ல போட்டிருக்காங்கல்ல, அதுலேருந்து நமக்கு அழைச்சிட்டு வருவாங்க அலங்காரம் பண்ணி. அந்த நரகாசுரன் அழிக்கிற காட்சியை நம்ம இங்கேருந்து தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். அந்த பேரிகார்டுக்குள்ளே மட்டும்தான் நிகழ்ச்சி நடக்கும். அதை சுற்றி போகிற மக்கள் நின்று பார்க்க. நான் அப்போ சொன்னல அந்த பேரிகார்டு, அது இதுதான் பாருங்கள். இந்த பேரிகார்டுக்குள்ளே தான் நம்ம நரகாசுரனை அழிக்கிற மாதிரி வதம் பண்ணி முருகர் வந்து அப்படியே வதம் பண்ணுவார். கிட்ட அவருக்கு நரகாசுரனுக்கு இந்த 3 தலை அந்த மாதிரி காட்சி வரும். அது எல்லாமே இதில் தான் நடக்கும். ஆனால் இவ்வளோ கூட்டத்தில் பார்க்க முடியுமான்னு தெரியல. சரி வாங்க, நம்ம அப்படியே பீச் பக்கம் போய் பார்க்கலாம். அப்படியே பீச் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வருவோம். சரிங்களா? வாங்க முதல்ல அன்னதானம் நடக்கிற இடத்துக்கு போகலாம். பசி தாங்க முடியல, சோறு தான் முக்கியம் சாமி. அப்புறம் வந்து வீடியோ கவர் பண்ணலாம். ஓகே, நம்ம ஒரு லொக்கேஷனுக்கு போயிடலாம். அப்போ தான் நம்ம கரெக்டாக அங்கேருந்து பார்க்குறது கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு லொக்கேஷன் சூஸ் பண்ணி நின்றுக்கிட்டால் நமக்கு அது பெட்டராக இருக்கும். ஓகேவா? நீ வரது அப்படியே நம்ம லைவாக பார்க்குறதுக்கும் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் நிற்கிறோம், ஆனால் கொஞ்சம் தெரியும். சரி, நமக்கு இங்கே ஒரு லைவ் டிவி ஒன்று இருக்கிறதுனால பக்கத்துலேயே இதில் நம்ம எதனாலும் பார்த்துக்கலாம். ஆனால் ட்ரோன் மூலமாக தான் காமிக்கிறான்னு நினைக்கிறேன் என் பார்வைக்கு, அப்படி தான் தெரியுது. சரி, இவ்வளோ கூட்டத்தில் நமக்கு மட்டும் என்ன ஸ்ட்ரெஸ், எவ்வளோ வருதான் காமிப்பாங்க. அவ்வளோ பின்னாடி ஏதாவது லைவாக தெரியுதான்னு பாரு. உனக்கு ஏதாவது ஹைட்டான இடத்துல ஏறி நெல், சரிங்களா? பார்த்து தெரியுதான்னு பார்ப்போம். அது கூட்டமாக தெரியுது, அது மட்டும் தான் நினைக்கிறேன்.
என்றைக்கும் முருகப்பெருமான் அமைதியாக ஆனந்தமாக நம் எல்லோருக்கும் காட்சி தந்து அருள் புரியக்கூடிய அற்புத கடவுளாகவே இங்கு நமக்கு எழுந்தருளி இருக்கின்றார். நம் உள்ளத்தில் உள்ள குறைகளை எல்லாம், நம் மனதில் ஏற்படக்கூடிய மாயையின் பிம்பங்களை எல்லாம் தெரியவில்லை. அவர் கையிலே இருக்கின்ற ஆயுதங்கள் எவ்வளவு வலிமையானது என்பதையும் அவர் உணரவில்லை.
பாரு, யானை மேல யானை மாதிரி வருது பாரு, அதான் சோறு.
தன்னுடைய மாயைதான் வலிமையானது என்று நினைத்துக் கொண்டிருந்த அந்த தாரகனுக்கும் பாடம் கற்பிக்கும் பொருட்டு முருகப்பெருமான் தன்னுடைய ஞான வேலை, வெற்றி வேலை, வீர வேலை இதோ தாரகன் மீது எறிந்து தாரகனின் மாயையிலிருந்து நம்மை காப்பாற்ற இருக்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, செந்தில் நாதனுக்கு, ஜெயந்தி நாதனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு.
தணிகை நாதனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, சுவாமிநாத மூர்த்திக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணியனுக்கு, சோலைமலை கிழவனுக்கு, சென்னிமலை குமரனுக்கு, செந்தில் வேலவனுக்கு, தேவசேனாதிபதிக்கு, செங்கதிர் வேலனுக்கு, முத்துக்குமரனுக்கு, சென்னிமலை முருகனுக்கு, குன்றத்தூர் குமரனுக்கு, மயிலம் முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, ரணமலை முருகனுக்கு, காங்கேயநல்லூர் முருகனுக்கு, வடபழனி வள்ளலுக்கு, எண்கண் முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு, ரத்னகிரி பாலமுருகனுக்கு, விராலிமலை கந்தனுக்கு, பூஜாமூர்த்திக்கு, ஜெயந்திநாதனுக்கு, பழனிமலை நாதனுக்கு. இதோ முருகப்பெருமானுடைய வெற்றிவேல் வீரவேலாக புறப்பட்ட தாரகனை வதம் செய்ய இருக்கின்றது. தாரகனை தாரகனை வதைத்து மாயையை அழித்த முருகப்பெருமான் மகிழ்ச்சி கடலில் நம்மையெல்லாம் ஆழ்த்தி நம் அனைவரின் மனதில் இருக்கக்கூடிய மாயையையும் நீக்கி அடுத்து சிங்கமுகனை நோக்கி புறப்படுகிறார்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. பக்தகோடி பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய தமிழ்நாடு அரசு சீரிய முயற்சியிலே சிறப்பாக இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும்னு காவல்துறைக்கும் நமக்கும் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், தயவு செஞ்சு இந்த ஷெட்டு மேல ஏறாதீங்க. அது மருத்துவ முதல் உதவி மையம். அது மேல நீங்க ஏறாதீங்க. தயவு செஞ்சு திரும்பவும் சொல்றேன், ஷெட்டு மேல ஏறாதீங்க. அது மேல ஏறி மருத்துவம் நம்ம பாத்துக்கிற மாதிரி ஆக்கிடாதீங்க. அது மத்தவங்களுக்கு மருத்துவம் பாக்குற இடம். அதனால அது மேல தயவு பண்ணி ஏறாதீங்க. அது சொல்றதை பெற்று முருகப்பெருமான் எதிர் நின்று சிரித்து நிற்கின்றார். சிரித்த முகத்தோடு இருக்கின்றார் சிங்கமுகாசுரன். இப்ப கூட பாருங்க, தலையாட்டும் போது சிங்கமுகன் சிரிச்சுட்டு தான் இருக்கிறான். கன்மமலத்தின் வெளிப்பாடு. கன்மம் என்றால் ஆசை. ஆசையின் வெளிப்பாடான அவன் முருகப்பெருமானை பார்த்து சொல்லுகிறான், முருகா நீ பச்சிளம் பாலகன், 2-3 வயசு குழந்தைய கொன்னுட்டேன்.